மொபைல் ஆன் ஆயிடுச்சுங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அரிதான ரொம்ப பழைய மொபைலில் நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். இந்த மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மொபைல் பார்த்தீங்கன்னா 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பழமையான மொபைலாக இருக்குது. அதெல்லாம் இப்போ ஒர்க் ஆகுதா இல்லையா, ஆன் கண்டிஷனில் இருக்கா இல்லையா, அதை நம்ம ப்ராப்பராக நம்ம சிம் போட்டு நம்ம எல்லாம் செக் பண்ணி நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணி அதுக்கு நம்ம மறுவாழ்வு கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் மொபைல். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சிம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இப்போ ஸ்டார்டிங்கில் இந்த 3 சிம் போகிற மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மொபைல்லாம் இப்போ இருக்கானே தெரில, இப்போலாம் வரதே இல்லை. ஒரு சில பேர்கிட்ட இருக்கும், அதுவும் சில பேருக்கு வந்து இல்லை. இப்போ இந்த மொபைல்லாம் ஒர்க் ஆகுதா செக் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து நோக்கியான்னு பேர் போட்டிருக்கு, ஆனால் நோக்கியா கிடையாது. இது வந்து ஒரு காப்பி நோக்கியா. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெல் ஒரு மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கு. இது பார்க்க பட்டன் ஃபோன் மாதிரி தான் இருக்குது, ஆனால் பட்டன் ஃபோன் இல்லை, டச் ஃபோன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சைனா மொபைல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 3 சிம் போடலாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிம் கார்டு வச்சுருப்போம் நம்ம, அந்த ஏர்செல், வோடாஃபோன் அந்த மாதிரி நிறைய சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுனால 3 சிம் 4 சிம் மொபைல் அப்படின்னா நிறைய ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஸோ அந்த மாதிரி மொபைல் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ஒர்க் ஆகுதா இல்லை ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். இது வந்து நோக்கியான்னு போட்டு பார்த்தீங்களா, அதான் நோக்கியா கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி தான் இது. பட் ஆனால் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நோக்கியா ஃபோனை விட சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக சவுண்ட் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நோக்கியா கம்பெனி இழுத்து மூடிக்கிட்டாங்க. அப்படியே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பேரே மாற்றிட்டாங்க ஹெச்எம்டின்ட்டு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பழைய நோக்கியா ஃபோனோட குவாலிட்டி வந்து எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை ஆன் பண்ணுங்க, திடீர்னு பார்த்தா ஆன் ஆகி உள்ளே போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரோக்கியா மொபைல். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைனா மொபைல் தான். இது வந்து கேமரா பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணலாம். நீங்கள் மேலே வச்சு எடுக்கணும் வைக்கலாம், ஸ்பைமாக எடுக்கலாம், பேக்கில் ரொட்டேட் பண்ணலாம். அந்த மாதிரி ரொட்டேஷன் கேமரா கொடுத்துக்கிறாங்க. இது எப்படி வேணால் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு ஹெவியாக இருக்கும். இது வந்து அப்போ வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான மொபைல் பார்த்தீங்கன்னா. ஆனால் இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 2000 கிட்டே இருக்கும். ஏன்னா இது கேமரா தான் ஹைலைட்டு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா வந்து எப்படி வேணால் ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மொபைல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் மொபைல். இப்போ வந்து ரீசெண்டாக எல்லாமே யூஸ் பண்ண மொபைல் தான். இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரில. ஸோ இதே நம்ம பார்ப்போம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் மொபைல். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலில் கொடுத்துக்கிறாங்க. இது வந்து ஹெவியான குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனா மொபைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் ஹெவியாக இருக்கும் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்தாலும் ஒன்றே ஆகும் சொல்லலாம். பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே மெட்டலில் கொடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சிம்மு, 2 வந்து பெரிய சிம் கொடுத்துக்கிறாங்க, ஒன்று மைக்ரோ சிம் கொடுத்துக்கிறாங்க. இதுவும் வந்து நம்ம எல்லாமே நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
இது வந்து லாவா, இது வந்து கம்பெனி மொபைல் தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா என்ன இஷ்யூன்னு தெரில. பட் ஆனால் இது வந்து சூப்பராக இருக்கும். நோக்கியா ஈக்குவல் இருக்கும். பேட்ரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 1 வீக் கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லாவா மொபைலை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நோக்கியா ஃபோனை விட பார்த்தீங்கன்னா லாவா மொபைல் பேட்டரி பேக்கப் இருக்கும். ஏன்னா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பெரிய பேட்டரி. இது வந்து நம்ம நோக்கியா பேட்டரி வந்து எப்படி அந்த 5C battery சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது 3.7 வோல்டேஜை விட பார்த்தீங்கன்னா இது 4.2 4.5 வோல்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு கன்சியூம் பண்ண பேட்டரியோட ஆம்ப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பேட்டரி பேக்கப் இது தெரியுமா உங்களுக்கு? 90K கிட்ஸோட ஃபேவரட் மொபைல் நோக்கியா மொபைல். இந்த மொபைலை பற்றி உங்களுக்கு நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் 3000லேருந்து 4000 வரைக்கும் இருக்கும். பேட்டரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாகிட்டு இருக்குது. இது ஆன் ஆகுமான்னு தெரில. சரி, இது ஒர்க் ஆகுதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஃபோனை ரீசர்ச் பண்ணி பார்ப்போம். இது வந்து சார்ஜிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜ் பின்னே கிடைக்கல. இது வந்து பெரிய பின் சார்ஜர் வந்து, ஏன் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா டைப் சி அந்த V8 charge சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பின்லாம் இல்லை. இது வந்து பெரிய பின் சார்ஜ். இது வந்து நான் கனெக்டர் போட்டு நம்ம சார்ஜ் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சார்ஜ் கிடைக்கல. இந்த சின்ன பின் சார்ஜ்லேருந்து நான் பெரிய பின் சார்ஜுக்கு இந்த கனெக்டர் யூஸ் பண்ணி பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஏன்னா பேட்ரி வோல்டேஜ் இருக்கா, எந்த சார்ஜ் போட்டு பார்த்தா நம்ம எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ நம்ம வந்து நம்ம புது பேட்டரியை போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி பேட்ரி மொபைலை வந்து வோல்ட் இருக்கா செக் பண்ணி பார்த்தா வோல்ட்டு வருது நல்லா. அந்த ஆட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வோல்ட்டு வருது. சரி, நம்ம நோக்கியா ஒரிஜினல் பேட்டரி போட்டு நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் ஆகுதா போட்டு ஆன் ஆயிடுச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எதுவுமே உள்ளே போகலை. இன்சர்ட் சிம் கார்டு காட்டுது. இந்த பழைய நோக்கியா ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சிம் கார்டு போட்டால் தான் உள்ளே ஆப்ஷன்லேயே போகும். ஏன்னா அந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம சிம் கார்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த சிம் ட்ரே ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா யூஸ் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரில. ஸோ அந்த டஸ்ட்டெலாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த வோடாஃபோன் சிம் நம்ம போட்டுப்போம். போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணி உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா அந்த பழைய சவுண்டு, நோக்கியா சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த ஹேண்ட் ஷேக் கொடுத்து அந்த உள்ளே போகும் பார்த்தீங்களா? அந்த நோக்கியா சவுண்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நான் டப்பிங் பண்ணுறதுனால அந்த வாய்ஸ் உங்களுக்கு கேட்காது, அந்த சவுண்டு கேட்காது. பார்த்தீங்களா சிம் கார்டும் விஐ காமிச்சிச்சு. டவரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய நோக்கியா ஃபோனில் என்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா டவர் எப்போவுமே சிக்னல் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இப்போ *#00# போட்டால் அந்த ஃபோன் எப்போ லான்ச் பண்ணாங்க தான் 2007 லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 2025 பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த ஃபோன் நம்ம கையில் இருக்குது. இந்த ஃபோனில் ஒரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலில் இருக்க ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அப்போவே இருக்கும். அந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா அந்த கேம்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இந்த ரேடியோ வந்து இந்த ஒயிட் கலர் ஹெட்ஃபோன் கொடுப்பாங்க. இந்த எஃப்எம் ரேடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ யூஸ் பண்ணுவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மெமரி கார்டு சாங்லாம் கிடையாது. இதுக்கப்புறம் வர மொபைல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெமரி கார்டு போடுற மாதிரி விட்டாங்க. அப்போ அந்த எஃப்எம்மில் தான் உங்களுக்கு நம்ம சாங்கே கேட்போம். இந்த கேம் ஆடிருப்பீங்க தெரில. நாங்கள்லாம் அந்த இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மழை பெய்யறதுனால ஸ்கூல் லீவ் விடுவாங்க பார்த்தீங்களா. அப்போ இந்த கேம் தான் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் பார்த்தீங்கன்னா திட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக விளையாடி என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா அந்த லெவல் லெவல் போயிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த சின்ன மொபைலில் அந்த கேம் விளையாடும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்து 3 கேம் இருக்குது அந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா. பட் அதை பார்த்தீங்கன்னா அந்த பால் கேம் தான் நம்ம அதிகமாக விளையாடிருப்போம். அந்த கேம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் விளையாடிருப்பீங்களா தெரில. பட் ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இப்போ என்ன தான் ஆண்ட்ராய்டு மொபைலில் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் ஏதாவது கேம் வந்தாலும் இல்லை எந்த டென்ஷனும் இருக்காது. அப்படியே கூல் டவுனாக ரொம்ப இது இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் அமிச்சா மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் மாதிரி நம்மளே மியூசிக் நம்மளே கிரியேட் பண்ணி அதை ரிங்டோனாக ஆக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் அந்த மொபைலில் இருக்குது. அப்போவே நம்ம ஜாலியாக நம்ம ஒரு ஒரு விஷயமா நம்ம டோன்லாம் நம்மளே செட் பண்ணி அது ஒரு இது பண்ணி நம்ம ப்ளே பண்ணுவோம் பார்த்தீங்களா. அது ஒரு இது ஆகும், அப்போவே ஒரு வைப் ஆகும். இந்த டெம்போ செட் பண்ணிக்கலாம். அந்த பட்டன் ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்பீக்கரும் சரி எல்லாமே மேலே கொடுத்துருப்பாங்க. சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். ஓகே, அந்த ஃபோன் நல்ல கண்டிஷனில் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை பேட்டரி போட்டதுனால. இது வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா ஃபோன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த கேமராவை எப்படி நான் ஸ்வைப் பண்ணலான்ட்டு அந்த ஃபோன் இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும். கேமராவும் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு, ஃப்ளாஷாக கொடுத்துக்கிறாங்க. இது ஃபோன் என்ன கண்டிஷன் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம ஃபோன் கண்டிஷனை பொறுத்தா, ஏன்னா அது பேட்டரி இல்லை, வெறும் மொபைல் மட்டும் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா நோக்கியாவில் அந்த சைனா ஃபோன் சொன்னேன் பார்த்தீங்களா, டச் ஃபோனு அது. இது வந்து நம்ம பேட்டரி போட்டு நம்ம பழைய லாவா பேட்டரி பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு ஒரு பழைய பேட்டரி இருந்தது, அதை போட்டு ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆயிடுச்சுங்க. ஆனால் ஆன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஹெவி செம சவுண்டு, அந்த அளவுக்கு காது கிழிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா ஃபோனில், இது வந்து சைனா ஃபோன். இது வந்து நோக்கியா ஃபோனில் பார்த்தீங்கன்னா லிமிடேஷன் சவுண்டாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து சைனா ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் சவுண்டு காது கிழிக்கிறே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டச் ஃபோன். இது கீபேடும் யூஸ் பண்ணலாம், டச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது மொபைல். இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் எஃப்எம் ரேடியோ இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆண்டனா வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம எஃப்எம் கேட்கலாம் பார்த்தீங்களா. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்தால் பார்த்தீங்கன்னா சிக்னல் கிடைக்காது. ஸோ இப்போ அந்த ஆண்டனா ஓப்பன் பண்ணி நம்ம வந்து நம்ம பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் அந்த மொபைலில் எல்லாமே இருக்குது. பட் செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் ஒரே ஒரு இஷ்யூ இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக் ப்ராப்ளம். நம்ம பேசுகிற மைக் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு கேட்குது. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இறைச்சலாக கேட்டால் கூட பரவாயில்ல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் மைக் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு இருக்குது. சரி, மைக் தான் ஃபால்ட் நம்ம ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த மொபைலே டிஃபிகல்ட்டாக இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஏன்னா நார்மல் போர்டு மாதிரி ஓப்பன் பண்ண முடியல, இந்த ப்ரெஸ்ஸிங் டைப்பில் கொடுத்துக்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், மைக் எந்த சைடில் இருக்குதுன்னு பார்ப்போம். மைக் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேக்கு பார்த்தீங்கன்னா பாட்டில் கொடுத்துருவாங்க. டிஸ்பிளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் கீபேடு ஃபோனை விட டிஸ்பிளே ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா மைக் குத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. இது நம்ம டீப்பாக நம்ம செக் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கனெக்ஷன் வந்து விட்டுருக்கு இந்த மைக்கில். சரி, நம்ம புது மைக்கிலே நம்ம பார்த்தா நம்மகிட்ட புது மைக் இருக்குது, நல்லா ஹை குவாலிட்டி மைக்கே இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம புது மைக்கே எடுத்து நம்ம சால்டிங் பண்ணி எடுத்துப்போம் நல்லா. அந்த பழைய மைக்கை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளெக்ஸ் பேஸ் போட்டு நம்ம லெட்டு போட்டு நம்ம புது மைக்கை நம்ம அழகாக ஜாயின் பண்ணிட்டோம்.
ஜாயின் பண்ண நம்ம போட மாதிரி லெட்டு அது வந்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸில் வந்து ஷார்ட் ஆயிரும். ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஐபி போட்டு ஒன்று ஒன்று ஷார்ட் ஆகிறதுக்கு நம்ம க்ளீன் பண்ணிப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிசி பின்னும் பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து விட்டு விட்டு ஏறுது. பார்த்தீங்கன்னா சார்ஜ் வோல்ட்லாம் வருது பார்த்திங்கன்னா, ஆனால் சார்ஜ் பார்த்திங்கன்னா விட்டு விட்டு ஏறுது. அது டஸ்ட் இருக்கலாம் கூட. ஏன்னா அந்த சிசி பின்னை நம்ம மாற்ற முடியாது வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து பழைய பின்னு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா V3 பின்னு சொல்லுவாங்க வந்து. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பார்த்திங்கன்னா அதே பெரிய பின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து மாற்ற முடியாது. ஸோ நம்ம டஸ்ட்டை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டிஸ்பிளேக்கான லைன் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராக்கே பார்த்திங்கன்னா கிராஸாக இருக்குது. இது மொபைல் கீழே விழுந்து கிராஸ் ஆச்சா இல்லை அவங்க மிஷின் இது வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக் மூலியமாக தான் இது வந்து பண்ணுவாங்க, அதில் கிராஸ் ஆச்சான்னு தெரில. பட் ஆனால் டிஸ்பிளேலாம் வருது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே மதர் போர்ட்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஃப்ரேமில் வந்து டிஸ்பிளே பேஸ்ட் போட்டு நம்ம ஒட்டி நம்ம ஃப்ரேமை நம்ம செட் பண்ணிப்போம். செட் பண்ணிட்டு நம்ம ஆன் பண்ணிட்டு நம்ம உள்ளே பார்ப்போம். நம்ம மைக் ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மைக்கும் ஒர்க் ஆகுது. சார்ஜும் பார்த்தீங்கன்னா நான் விட்டு விட்டு எது பார்த்தீங்களா அதுவும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம பழையபடி நம்ம எல்லாமே ஒர்க் ஆகுதா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம பழையபடி நம்ம ஸ்க்ரூ போட்டுப்போம். பட் ஆனால் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா மைக் வந்து அந்தளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு கேட்குது. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லாவா மொபைல். இது ஆல்ரெடி நிறைய சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்லாம் எடுத்து எல்லாமே இதாக இருக்குது. சரி, நம்ம போர்டிலேருந்து நம்ம சார்ஜ் வோல்ட் வருதா பார்த்தா சார்ஜ் வோல்ட் வருது. ஆனால் மொபைல் பார்த்தீங்கன்னா ஆன் கண்டிஷன் இல்லை. ஸோ அதில் இருக்க பழைய பேட்டரி தான் நம்ம செக் பண்ணி பார்த்தா 0 வோல்ட் இருக்குது. ஏன்னா நோக்கியா பேட்டரி நம்ம போட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பேட்டரி வந்து இந்த பேட்டரி மாற்றினாலும் நம்ம 350 400 கிட்ட ஒரிஜினல் கிடைக்குமான்னு தெரில. அவ்வளோ ப்ரைஸ் நம்ம பண்ணி நம்ம பேட்டரி பூஸ்ட் பண்ணி நம்ம பேட்டரி பார்ப்போம், செக் பண்ணி பார்க்க. நம்ம பேட்டரி பூஸ்ட் எடுத்து நம்ம பேட்டரி பூஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் பேட்டரி பூஸ்ட் கரெக்டாக அந்த ப்ளஸ் மைனஸில் கரெக்டாக வைக்கணும். மாற்றி வச்சா நம்ம ஷார்ட் ஆயிரும் மொபைல் வந்து. ஸோ கரெக்டான அந்த ப்ளஸ் மைனஸை வச்சு நம்ம பேட்டரியை பூஸ்ட் பண்ணிப்போம். பூஸ்ட் பண்ணி நம்ம ஆன் பண்ணால் ஆன் ஆகலை. சார்ஜ் போட்டு பார்த்தோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்னடான்னு சொல்லிட்டு நம்ம சரி டிஸ்பிளே லைன் தான் விட்டுச்சுன்னு நம்ம மொபைல் ஓப்பன் பண்ணி நம்ம டிஸ்பிளே லைனில் பார்த்தா ஒரு சில ட்ராக்கில் வந்து பார்த்திங்கன்னா லைன் வருது, ஒரு சில ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா லைன் வரல. அதாவது அந்த பீப் சவுண்டு கேட்டால் அது வரல உங்களுக்கு. ஸோ நம்ம அந்த ட்ராக் தான் விட்டு போச்சு. நம்ம வந்து ஃப்ளெக்ஸ் பேஸ் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அந்த விட்டு போன இடத்த இல்லாமல் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சால்ட்டிங் வச்சு நம்ம let apply பண்ணி நம்ம ப்ராப்பராக நம்ம சால்ட்டிங் பண்ணிப்போம். பண்ணிவிட்டு நம்ம ஐபி போட்டு நம்ம ப்ராப்பராக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஃபோன் டிஸ்பிளே கிடைக்குமான்னு டவுட்டு தான். ஏன்னா அது ஒன்றே நம்ம டிஸ்பிளே தான் டவுட்டாக இருக்குன்னு தோணுது. ஸோ நம்ம வந்து நம்ம ஐபி போட்டு ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேல்யூ வருதா செக் பண்ணால் வேல்யூ வருது. பட் ஆனால் ஒரு சில இடத்துல வந்து விட்டு விட்டு வருது, வேல்யூ ப்ராப்பராக வரல. பட் அதுக்கப்புறம் ஆன் பண்ணால் ஆன் ஆகுதுங்க, லாவா போயிட்டு போயிட்டு வருது. சரி, என்ன இஷ்யூ நம்ம போர்ட் சார்ஜில் கம்மி பார்த்தா 0.6 ஆம்ப் வரைக்கும் நம்ம கன்சியூம் பண்ணுது. அதே இந்த கீபேட் மொபைலில் பார்த்தீங்கன்னா 1 ஆம்புக்கு மேலே நம்ம கன்சியூம் பண்ணால் தான் மொபைல் ஆன் கண்டிஷன் அர்த்தம். ஸோ எனக்கு தெரிஞ்சு டிஸ்பிளே இஷ்யூ இல்லை சாஃப்ட்வேர் இஷ்யூவாக இருக்கும். ஸோ இது நம்ம அப்புறமா நம்ம டிஸ்பிளே கிடைக்காதுன்னு பார்த்து நம்ம செக் பண்ணிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மி ட்ரிபிள் சிம். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மொதல் மொதல் இந்த சைனா மொபைல் கொரியன் மொபைலில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்த மொபைல் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி போட்டு நம்ம ஆன் ஆகாதான் சரி செக் பண்ணி பார்த்தா ரொம்ப ஆனே ஆகலை. ஒரு 15 செகண்ட் மேலே நம்ம அழுத்தி பிடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த மொபைலே ஆன் ஆகுது. அப்பயே கண்டுபிடிச்சா இது வந்து மொபைலில் நல்ல கண்டிஷனாக இருக்குது. இது வந்து அந்த கீபேட் அந்த பட்டன் இஷ்யூ. இது வந்து நார்மலாக மொபைல் கீழே இருந்த மாதிரி தெரில.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கீபேட் அந்த உள்ள இருக்க பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. அந்த ஒரு ஒரு பட்டனை பார்த்தீங்கன்னா 5 வாட்டி 6 வாட்டி அழுத்தினா பார்த்தா தான் ஒர்க் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. ஸோ மேபி உள்ள டஸ்ட் இருக்கலாம், இல்லை அந்த இப்போ ஒன்று ஒன்று மெர்ஜ் ஆகி அந்த கிரவுண்ட் கனெக்ஷன் ப்ராப்பராக போனால் கூட நம்ம ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரே மெத்தட் வந்து நம்ம ஃபுல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மதர் போர்ட்லேருந்து அந்த ஸ்பீக்கர் போர்ட்லேருந்து எல்லாத்தையும் நம்ம ஐபி வச்சு நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ப்ளோயர் வச்சு ஹீட் பண்ணி பார்ப்போம். அப்படி ஹீட் பண்ணால் ஓரளவுக்கு ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இது மொபைல் தூக்கி தான் போடணும். ஏன்னா இது வந்து பழைய மாடல் மொபைல். இது வந்து பார்த்திங்கன்னா பேனல்லாம் கிடைக்காது. இது வந்து ஃபாரின் மொபைல். இது வந்து பேனலில் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம இப்போ நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உள்ள போர்டில் பார்த்தா எல்லாமே அங்கங்கே குத்துக்கிறாங்க. எல்லாமே அந்த சிம் ட்ரே பக்கத்துலேயே கெப்பாசிட்டி ரெசிஸ்டன்லாம் குத்துக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு. அது வந்து மேலேயே அந்த வந்து நம்ம ஏர் ஸ்பீக்கர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மேலே இருக்குது. நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக மதர் போர்டு கொடுத்துருப்பாங்க. இது அப்படி கிடையாது. அந்தங்க அந்தந்த இடத்துல அங்கே கொடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம ஐபி போட்டு நம்ம ப்ராப்பராக ஒன்று விடாமல் மதர் போர்டை ஐபியில் குளிப்பாட்டி எல்லாத்தையும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிப்போம் நம்ம. ஏன்னா டஸ்ட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஏன்னா எத்தனை வருஷம் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில, அந்த அளவுக்கு ஓவராக டஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாக ப்ராப்பராக எல்லாமே இந்த ஸ்பீக்கர்லேருந்து மேலே அந்த ஏர் ஸ்பீக்கர்லேருந்து மதர் போர்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம அந்த பட்டன் ஒர்க்கெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கீபேட் செக்ஷனு, அந்த இடத்துல நம்ம வந்து ஐபி போட்டு நல்லா க்ளீன் பண்ணிப்போம் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா. ஏன்னா அங்கேயே டஸ்ட் இருக்கிறனால கூட வாய்ப்பு இருக்கலாம். ஸோ ஒர்க் ஆகுமான்னு தெரில, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணிப்போம். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம மெர்ஜ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், ப்ளோயரில் 220 ஹீட்டும் 2 ஏரும் வைப்போம். அதிகமாக வச்சுன்னா போர்டு வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பழைய மொபைல் பார்த்தீங்களா, ஸோ வந்து ஹீட்டு வந்து நம்ம ஜென்டலாக தான் நம்ம ஹீட் வச்சு நம்ம தரணும். ஸோ நான் கம்மியான ஹீட் வச்சு நம்ம ஜென்டலாக கொடுக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் தரக்கூடாது. சுற்றி நம்ம எல்லா இடத்துல ப்ளோ பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்ட்டு. ஹீட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராக தரக்கூடாது, ஏன்னா விட்டு விட்டு தரணும். ஏன்னா தொடர்ந்து நம்ம ஓவராக கொடுத்தீங்கன்னா அந்த மெல்ட்டாக வாய்ப்பு இருக்குது பிளாஸ்டிக்கு. ஸோ நம்ம ஹீட் கொடுத்து நம்ம ப்ராப்பராக அந்த பேனலில் போட்டு எல்லா ஸ்க்ரூவும் போட்டுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனலே பார்த்தீங்கன்னா ரொம்ப உதிஞ்சு போச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், டிஸ்பிளே பேஸ் வச்சு நம்ம அந்த உடஞ்ச பேனலெல்லாம் ப்ராப்பராக நம்ம ஒட்டிப்போம். ஒட்டிகிட்டே நம்ம லக்கு இருந்தால் இந்த மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா பட்டன்ஸ்லாம் ஒர்க் ஆகும். சப்போஸ் நம்ம லக்கு இல்லைன்னா ஒர்க் ஆகாது. ஸோ நம்மளும் செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தா எல்லா பட்டனும் ஒர்க் ஆகுதுங்க சூப்பராக. ஆனால் பட் ப்ராப்பராக ரொம்ப ஸ்பீடான இல்லை, பட் ஆனால் ஒரு சிங்கிள் கிளிக்கில் ஒர்க் ஆகுது. இப்போ ஸ்டார்டிங்கில் இருந்த அளவுக்கு பரவாயில்ல. இத்தனை வருஷம் ஒர்க் ஆகாத மொபைலை நம்ம அழகாக ஒர்க் பண்ண வச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச அந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.